மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தமிழ் மணக்கும் அன்பு நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். குறள் வழி இறைமொழி நிகழ்ச்சியில் தொடரில் இணைந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி நிறைந்த வாழ்த்துகள். நீத்தார் பெருமை அதிகாரத்தில் இன்று மூன்றாம் குறள் ஒன்றை பார்க்கிறோம். குறள் எண் 30. அது குறிப்பிடுகிறது, அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். அந்தணர், அந்தணர் என்று சொல்லப்படுகிற அந்த சொல்லுக்கான பொருள் குளிர்ந்த மனம் கொண்ட ஒருவர். ஆக அங்கு வேகமோ வெறுப்போ கோபமோ உள்ள ஒரு மனநிலை அல்ல. அதற்கு மாறான மாற்றான குளிர்ந்த தன்மை, அது எல்லாராலும் ஏற்றுக்கொண்டு விரும்பக்கூடிய ஒரு தன்மை, அந்த தன்மை கொண்ட அந்தணர். ஆக அந்தணர் என்பவர் ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்குரிய பெயர் அல்ல, மாறாக அது ஒரு பண்பு தொடர்புடைய ஒரு பெயர். நற்பண்புடைய, நற்குணமுடைய, எல்லாரும் விரும்பத்தக்க, எல்லா உயிர்களையும் அன்பு செய்கின்ற அந்த ஒரு தன்மையுடையவர் அந்தணர். எனவேதான் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ் உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். அப்படி இருக்கிறவர்கள் என்ன செய்வார்களாம்? எந்த உயிருக்குமே தீங்கு விளைவிக்க மாட்டார்கள், தீமை செய்ய மாட்டார்கள். ஓரறிவு முதற்கொண்டு ஆறறிவு வரை இருக்கின்ற எல்லா உயிர்களையுமே சமமாக மதித்து நடத்துகிறவர்கள், அவர்கள் மீது அன்பு கொள்கிறவர்கள். இறைவனின் படைப்பு என்பதற்காக, இறைவனின் சாயல் என்பதற்காக, இறைவன் உறைந்திருக்கிற இடம் என்பதற்காக இந்த இடத்தில் இருக்கிற எல்லா உயிர்களையுமே அன்பு செய்கின்ற தன்மை உடையவர் ஒருவர்தான் அந்தணர். ஏனென்றால் அவர் கடவுள் படைத்த இந்த உயிர்களுக்கு மதிப்பளித்தவராக, கடவுள் படைத்திருக்கிற இந்த உயிர்களெல்லாம் மிக இயல்பாக இவரிடம் வந்து சேர்கின்ற அளவில் செந்தன்மை கொண்டவராக அவர் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இறைமகன் இயேசு குறிப்பிடுகிறார், இச்சிறியோருள் ஒருவருக்கு அவர் என் சீடர் என்பதற்காக ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவரும் அதனுடைய கைமாறு பெறாமல் போகார். ஆக இயேசுவினுடைய இறையாட்சியினுடைய சீடர், தொண்டர், அந்த இறையாட்சி நெறியில் நடக்கிறவர், இறையாட்சிக்கு உட்படுவதற்கு தகுதி படைத்தவர், இறைவனுடைய இரக்கம் நிறைந்து இருக்கிறவர், இவர் அவருடைய அந்த தன்மை அறிந்து ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுத்தாலே அதற்குரிய கைமாறு பெறாமல் போகார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இறைவனுடைய படைப்பு என்பதற்காக இங்கு மற்ற உயிர்கள் மீது அன்பு செலுத்துகிறவர்கள் அவர்கள் உண்மையில் அந்தணராக கருதப்படுவார்கள். அது ஓரறிவாக இருந்தாலும் சரி, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் குறிப்பிடுகிறாரே, அந்த ஒரு நெறி. அதை போன்று உயிர்களை கொல்லாமை என்று குறள் நெறி குறிப்பிடுகிறதே, அந்த ஒரு நெறி. இவற்றையெல்லாம் கடைபிடிக்கிறவர்கள் அந்தணர்கள் என்று போற்றப்படுவதற்கு தகுந்தவர்களாக இருக்கிறார்கள். எல்லா உயிரையுமே மதிக்கின்ற, சமமாக பார்க்கின்ற அந்த ஒரு பார்வை இன்று உலகத்தில் இல்லாமல் போவதனால் இங்கு இயற்கை சீற்றங்கள், பல உயிர்கள் அழிகின்ற தன்மை, இவையெல்லாம் பெருகிக் கொண்டிருக்கிற இந்த நிலையில் நாம் ஒவ்வொருவருமே அந்தணராக வாழ்வதற்கு, உயிர்களை அன்பு செய்து வாழ்வதற்கு இன்று உறுதியேற்றுக் கொள்வோம். ஆக இறைவனால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிர் மீதும் குளிர்ந்த தன்மை உடைய அன்பை செலுத்துகிறவர்களாக, அருள் நிறைந்தவர்களாக இருப்பதற்கு இன்று முயல்வோம், உறுதியேற்போம். அந்த திருக்குறளை நாம் ஒரு நேரம் சொல்வதற்கு முயற்சி எடுக்கலாமே. அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ் உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். மீண்டும் இறைவனுக்கு திருவுளமானால் நாளை குறள் வழி இறைமொழி நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரையில் உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.